வணக்கம், என் பேர் பிரியதர்ஷினி திருப்பதி. நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்டம் எஸ் ராமலிங்காபுரத்துல இருந்து வர்றோம். எங்களோட அப்பா விஜயகாந்த் புரட்சி தலைவர், அவருக்கு எப்படி நீங்க அவருடைய இந்த பணி, அரசு பணியிலையும் சரி, சினிமா பணியிலையும் சரி, எப்படி ஆதரவு கொடுத்து அவரை வளர்த்து விட்டீங்களோ அதே மாதிரி எங்களோட அண்ணன் சண்முக பாண்டியன் அவரை நீங்க வளர்த்து விடணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். எங்க அண்ணன் நடிச்ச படைத்தலைவன் படம் அது வந்து வர்ற வெள்ளிக்கிழமை வெளியிடுறாங்க. அதை வந்து நீங்க எல்லாரும் பார்த்து எங்க அப்பாவுக்கு எப்படி ஆதரவு கொடுத்து அவரை வளர்த்து விட்டீங்களோ அதே மாதிரி எங்க அண்ணனை வளர்த்து விடுங்க. எங்க அண்ணனோட படத்தோட வெற்றி விழா வெள்ளி விழாவை காண ஆசைப்படுறோம். படைத்தலைவன் திரைப்படம் வெற்றி பெற இந்த தங்கைகளின் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள்.
Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய அந்த சேனல் மிக அற்புதமாக தென் மாவட்டங்களில் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த சேனல், எல்லோரும் இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய செயல் வீரர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கண்டிப்பா பொதுவா பொதுமக்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் விஜயகாந்த் கணேஷ்.